நாம இப்போ இருக்கிற இடம் மவுண்ட் வாஷிங்டன் மலையில. இந்த ம மலையோடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத் ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரத்துல இருக்கு இந்த மலை. ஆஹ் இந்த மலை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அன்பிரடிக்டபிள் வெதர் இங்க இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ அண்ட் இந்த மலையில பார்த்தோம்னா காத்து வந்துட்டு ஓவரா வீசுமா. இப்போ நாங்க வந்திருக்கிற இந்த சமயத்துல கூட காத்து பயங்கரமா வீசுது. என்னால வெளியில போக முடியல, காத்து வலிக்க ஆரம்பிச்சுட்டு நான் வெளியில போகல. பட் இது வந்துட்டு பயங்கரமா காத்து வீசும். அதுக்கு ரொம்ப ஃபேமஸான மலை அப்படிங்கிறாங்க இது. இந்த மவுண்ட் வாஷிங்டன் மலைக்கு மேலே ஏறுறதுக்கு நம்ம டிக்கெட் வாங்கணும். அடல்ட்டுக்குன்னு பார்த்தோம்னா, அதாவது பதிமூணு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு முப்பத்தி ஆறு டாலர், நாலுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பதினஞ்சு டாலர், சின்ன குழந்தைங்களுக்கு அதாவது மூணு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ. இந்த மலை அமெரிக்காவின் வடகிழக்கு பகுதியில் இருக்கிற நியூ ஹாம்ஷர் மாநிலத்தில் இருக்குது. இதோடைய பெயர் மவுண்ட் வாஷிங்டன். இதனோட உயரம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு அடி. இதை விட உயரமான மலைக்கு நாங்கள் வந்து போயிருக்கோம். இப்போ டென்வரில் இருக்கிற ராக்கி மவுண்டனுக்குலாம் போயிருக்கோம். அதெல்லாம் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் அடி உயரம். அங்கே ஆனால் இந்த மாதிரியெல்லாம் காற்று வீசலை. இங்கே தான் வந்து இந்த காற்று அப்படிங்கிறது, ஐயோ அங்கே எங்களால் நிற்கவே முடியல, ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியல. கதவெல்லாம் கார் கதவெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும் போல இருக்கு, அந்த அளவுக்கு காற்று அடிச்சது. ஆனால் இந்த மலை வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற ரொம்ப உயரமான மலை, அதாவது நியூ இங்கிலாந்து சொல்கிறாங்க, இந்த பகுதியில் இருக்கிற மிக உயரமான மலை. இந்த மலை வந்து உலக புகழ் பெற்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த காற்று தான், வேற என்ன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இங்க மணிக்கு இருநூத்தி முப்பத்தி ஒரு மைல் வேகத்துல காத்து வீசியிருக்கு. அதாவது உலகின் மிக வேகமான காற்று அப்படின்னு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த இடத்துக்கு இன்னொரு தனி பெயரும் இருக்கான், அதாவது home of the world's worst weather அப்படின்னு, உலகத்தோடைய மோசமான வானிலை உள்ள இடம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலைக்கு மேல போறதுக்கு காக் ரயில்வேன்னு சொல்லப்படுற பழமையான மெக்கானிக்கல் ரயில் இன்னைக்கும் இயங்கிட்டு இருக்கு. இதுதான் உலகத்துடைய முதல் காக் ரயில்வே. அதாவது காக் ரயில்னா என்னன்னா, இந்த பற்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நார்மல் ட்ரெயின் மாதிரி இல்லாம அதனுடைய பாதைக்கு நடுவுல வந்துட்டு அந்த பற்கள் போன்ற ரேக் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ட்ரெயினுக்கு அடியில் இருக்கிற காக்வீல் அந்த பல் சக்கரத்து மேலே பட்டு அதன் மூலமா இந்த ரயில் இந்த ட்ரெயின் வந்து இயங்கும், மேலே ஏறும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அதிக சரிவு இருக்கிற மலைப்பகுதியில மட்டும்தான் இயங்குமா. இந்த ரயில்வே வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுல கட்டப்பட்டிருக்கு.
Samantha, Dia is going to fly. They're gonna fly.
சரவணனும் என் பெரிய பொண்ணும் டாப் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. இங்கே ரொம்ப காற்றடிச்சதுனால நாங்கள் வேறு யாரும் நாங்கள் இறங்கலை அப்படின்ட்டோம். பட் அவள் வந்து நான் வரேன் அப்படின்ட்டு அவள் போயிட்டு வந்தா. குழந்தை அவ்வளோ ஒரு தைரியமாக டாப் வரைக்கும் போயிட்டு வந்தா அப்படின்ட்டு அவளுக்கு வந்து அவளுடைய தைரியத்தை பாராட்டி ஒரு பேட்ச் கொடுத்தாங்க. அதை அவள் அந்த கோட்டில் வந்து மாட்டிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாள்.
Stand there, stand there. I'll take one photo. Okay, good. I'll open the door. I'll open the door. Hold on.